நம்ம முன்னோர்கள் நிறைய பேர் போராடி போராடி போயிட்டான். கடைசியா நமக்கு கை இருக்கிற ஒரே அறிவு ஞான தந்தை நம்முடைய ஐயா மணியரசன் அவர்கள் தான். எல்லாரும் போயிட்டான். சமகாலத்தில் தமிழ் தேசியம் பேசுறவன் எல்லாம் கருணாநிதி வீட்டு கக்குஸ் கழுவி கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருக்கான். டேய், முறவாசல் செஞ்சு முறவாசல் செஞ்சு பொழப்பு நடத்துறான். முறவாசல் செஞ்சு. டேய், இங்க அரசியல், இங்க வார் அரசியல், அரசியல் விடுதலை, அரசியல் விடுதலை என்று வந்தவன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் என்று வந்தவன் அரசியல் வியாபாரம், பொலிட்டிக்கல் பிசினஸ் என்று மாறினான். பொலிட்டிக்கல் பிசினஸ் செய்தவன் அரசியல் விபச்சாரம் செய்ய தொடங்கிவிட்டான், பொலிட்டிக்கல் பிராஸ்டிடியூஷன். இது கிடையாது. நீ எந்த நிலையிலும் சமரசம் செய்யாதே. கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மறையோன் நமக்கு கற்பித்தது. பசியோட இருக்கும் கொக்கு பசியோட இருக்கும், உரிய மீன் வரும் வரை ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்பது போல உரிய மீன் ஒரு இலக்கை தீர்மானிச்சு இந்த மீனை அடிக்கணும்டா என்று காத்திருக்கிற கொக்கு. பசி, கொடும்பசி, கடும்பசி, ஆனாலும் சிறு சிறு மீன்கள் போகிறது. ஒன்னை கொத்தலாம், ரெண்டை கொத்தலாம், தற்காலிக பசியை தீர்க்கலாம். ஆனால் இலக்கை தீர்மானித்த கொக்கு தற்காலிக பசியை கவலைப்படாமல் அந்த ஓடு மீன் ஓட உருமீன் வருவளவும் காத்திருக்கும் என்று நம் மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மொழியே நமக்காகத்தான் என்பதை என்னரும் தம்பி தங்கைகள் மறந்துவிடக்கூடாது. சமரசம் கூடாது, சமரசம் கூடாது. சாப்பாட்டில் கூட்டு, பொரியல், அவியல், சண்டையில் என்றைக்கும் தனித்துத்தான், என்றைக்கும் தனித்துத்தான். நீ நல்லா கவனிச்சுக்கணும். சமரசம் கூடாது. தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழக்கவும் கூடாது. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவிக்கொள்ளவும் கூடாது. கவனமாயிரு, விட்டுறக்கூடாதுடா, விட்டுறக்கூடாது. வெங்கல சாதாரணமா விட்டுறக்கூடாது. ஒன்னு ரெண்டு பிரச்சனை இல்ல, லட்சம் பிரச்சனை இருக்கு. இதுல மறுபடியும் வரணும். ஏன் ரெண்டு லட்சம் ஆக்குறதுக்கு? டேய், உண்மையிலே மூளை இருக்கா? சிந்திக்கிறியா? மூன்று நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு ஆ வர முடியாது. ம் போட்டார் ஈடி, ஓடி வாரேன் Modi, Modi வாரேன் ஓடி. அங்க போய் சரியா தீந்தாரும் தீந்தாரும் சேர்ந்தார். யார் பக்கத்துல? சந்திரபாபு நாயுடு. ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன். இப்படி நிக்கிறாப்புல மாலு.
அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளை கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம். ஏதோ பண்ண தெரியாம பண்ணிட்டாங்க, ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா, நான் கூட வீட்டில் போய் கண்டிச்சு வைக்கிறேன் ஐயா, நீங்க கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா, ஐயா ஏதோ நீங்க கஷ்டப்படுறீங்க, பாவப்பட்ட ஆளா இருக்கு, ஏழை குடும்பமா இருக்கு, உங்க முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு. ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா, எப்படியாவது விடுவீங்கய்யா. எதை நிதியவா? இல்லைங்க, உதய நிதியையா, இது ரிலீஸ் பண்ணுங்க, விடுவீங்கய்யா. அங்க போய் எங்க ஊர்ல மாட்டு தரகு பத்திரிக்கைடா, நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க அப்பா பெரியப்பாலாம் கூட்டி போவாங்க இளையாங்குடி சந்தைக்கு. எங்க அப்பா என்ன எங்க பெரியப்பா என்ன பண்றாங்கன்னு தெரியாது, கையை உள்ள போட்டு துண்டை மூடிடுவாங்க. என்னன்னா அப்புறமா சொன்னார், இந்த விரலை தொட்டா ஐநூறு ரூபா, இந்த தொட்டா இந்த லேசா, இந்த இதை பிடிச்சா ஆயிரம்டா. விலை வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படாத, உள்ளே கையை பிசைஞ்சுக்கிட்டு. அப்படி Modi அவரும் ஏய் நான் சொல்றேன்னு கைதடிச்சிருக்கிற இருக்கா இல்லையா? அப்ப அவன் பொய் பேசுறேன், அதுக்கு ஒரு வழக்கப்பட்டான் போடுவேன் பாரு. ஏ இருக்கா இல்லையா? அங்க அப்படியே வந்துட்டு வெளியில வந்து நிதி தரவில்லை, வாத்தியாருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கிறது, ஒரு நலத்திட்டம் நிறைவேற்ற முடியவில்லை, அவர்கள் வந்து விடுவார்கள், அவர்கள் வந்து விடுவார்கள். யோ அவன் எங்க வந்தான்? நீ தான் போய் போயிட்டு வரப்ப அவன் எங்க வந்தான்? சும்மா ஏதாவது வந்து ஓடி ஓடி போயிட்டு. டேய் நமக்கு ஒரு கட்டமைக்கிறான் பாரா, ஒரு கோஷ்டி சந்திருக்கு, திமுக மறுபடியும் வர விட்டுறப்படாது, அவனை ஒழிச்சிடணும். ஒரு கூட்டம் இங்க Pjp உள்ள வர விட்டுறப்படாது, Pjp வர விட்டுறப்படாது, அவனை ஒழிச்சிடணும். நாங்க முருகனின் பிள்ளைகள் எல்லாம் டேய் இந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும்டா. அப்ப என்ன பண்ணலாம்? டேய் இங்க சிவனுடைய சூலாயத்தேடு, முருகனுடைய வேலாயத்தேடு, வீசுறா வீசுறா போட்டு தள்ள வேண்டியதான். ரெண்டு பக்கம் வீச வேண்டியதான். ரெண்டு கையில் கத்தி சுத்து வம்சத்துல வந்தவனேன்ற மாதிரி ரெண்டு கையில வீச வேண்டியதான்டா தம்பி. நாற்பக்கமும் எதிரி, நடுவில் நம் தமிழ் தாயினா நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன். நமக்கு நாற்பக்கமும் எதிரிகள். பாரதிய ஜனதாவும் காங்கிரசும் வெவ்வேறு அல்ல, அவன் கொடியின் வண்ணம் தான் வெவ்வேறு. திமுகவும் அதிமுகவும் வெவ்வேறு அல்ல, கொடியில் வண்ணம் வெவ்வேறு, எண்ணம் ஒன்றுதான். இந்த நாலு பேரும் தமிழுக்கும் தமிழனுக்கும் எதிரானவன். இதுல தயவு பாத்திராத, தயவு பாத்திராத, ஏமாந்துராத. விழிப்புற்று விழிப்புற்ற சமூகத்தில், விழிப்புணர்வற்ற சமூகத்தில் விடுதலை வாய்ப்பில்லை. விடுதலையின் முதல் படியே விழிப்புணர்வு தான் என்கிறார் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் அவர்கள். விட்டுறாத, விட்டுறாத. யாரு கேரளாவில் பாடுற வேடன் நம்ம தம்பி பாடுறான் பாரு, வீரா விட்டுறாதடா அப்படின்னு. அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோம், முருகா உன் பிள்ளைகளை எங்களை கை விட்டுறாதடா, விட்டுறாத.
வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை இல்ல, எல்லாமே நமக்கு பிரச்சனை. சரி செய்ய ஒன்றே ஒன்றுதான், தமிழ் மீள வேண்டும் என்றால் தமிழன் ஆள வேண்டும். எந்திரிச்சுக்க, ரெண்டு பிரச்சனை இல்ல. ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார், பக்தர்கள் போற்றுகிறார்கள், ஆயிரம் கோயிலிலே நாங்கள் குடல் முழுக்க செய்ததை அற்பர்கள் தூற்றுகிறார்கள். யார் அற்பர்? எங்க அப்பன் மணியரசன், எங்கள் ஐயா வெங்கட்ராமன், எங்க ஐயா அடிகளார், நாங்கள தான் அற்பர்கள். யாரு? அப்பர் ஞான சம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு. எப்படி இருக்கு? மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசுதென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றது ஈசன் எந்தை இறையடி நிழலே என்று அப்பரடிகளார் பாடினார் நாவுக்கரசர். அந்த மந்திரத்தை சொன்னா சிவன் கோவிச்சுட்டு போயிடுவான் நம்மடா. இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு, நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல, தமிழ்ல ஓதல, மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான். இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன். அதே ஏழாம் தேதி மொத்த பேரும் திரண்டு வந்து என்ன பண்ணுவேன்னு பொறுமையாரு, முருகன் கோயிலை சுற்றி முற்றுகையிடுவேன். ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை, மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன். எங்களில் பல நூற்றுக்கணக்கான ஓதுவார்களை, மறையோதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன். எங்க ஐயா சொல்றாங்களே எங்க கிட்ட ஆள் இருக்குன்னு, இருக்கு, வர வச்ச இதே மாதிரி ஒரு பெரும் முருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி போடா மந்திரத்தை போடும். எல்லாம் என் பிள்ளைய ஆடுறவன் ஆடலாம், காவடி தூக்குறவன் தூக்கலாம், வேல் குத்தி ஆடுறவன் ஆடலாம், ஆடுவோம்டா, வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவோம். எந்த பக்கம் முருகன் இருக்கான்னு பார்த்துருவோம். முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா? உன் பேரன் கூட இந்த திருட்டு திராவிட பயல கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா? நீ யார் யாரு கூட நிக்க போற? உன் ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு? உன் ஓட்டு யாருக்கு? எனக்கு சொல்லு. யாருக்குன்னு சொல்லு. இனி சொல்லு, உன் வாக்கு யாருக்குன்னு சொல்லு, அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன். நீ சொல்லு, முதல்ல சொல்லு. இப்ப பணம் ஏற போறேன்றா, ஜல்லிக்கட்டுக்கு போறானே, பணம் ஏறு, நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன்.